சுதர்சனம் காலையிலேயே கதிர்வேல் வீட்டை கண்டுபிடித்து கதிர்வேல், கதிர்வேல் என்று அழைத்தபடி வாசலில் நின்றார். இறந்து போன தனது தந்தையின் பெயரை சொல்லி வெளியில் ஒரு பெரியவர் கூப்பிடுவதை கேட்ட மோகன், யாரு என்று கேட்டபடியே வெளியில் வந்தான். தம்பி, கதிர்வேல் வீடு இதுதானே? கேட்டார் சுதர்சனம். ஆமா, நீங்க? வினாவினான் மோகன். நான் கதிர்வேலோட பால்ய சிநேகிதன், ரிட்டையர்டு வாத்தியார், பக்கத்து கிராமம். நீங்கள் யாரு? அவர் பையனா? ஆமாம், உள்ளே வாங்க என அழைத்தான் மோகன். உள்ளே வந்து சேரில் அமர்ந்ததும், கதிர்வேலங்க வெளியில் போயிருக்காரா என்றார் சுதர்சனம். அப்பாவை நீங்கள் எப்போது பார்த்தீங்க? 2 மாதம் முன்னாடி டவுனில் இருக்கிற பேங்குக்கு வந்திருந்தப்ப பார்த்தேன். எனக்கும் அந்த பேங்கில் தான் கணக்கு இருக்குது. அப்பா போன மாதம் காலமாயிட்டாரே. ஐயோ, அப்படியா? என்ன தம்பி இப்படி ஆயிடுச்சு? இறந்தது உங்களுக்கு தெரியாதா? அப்போ நீங்கள் இப்போ வந்தது? இழுத்தான் மோகன். தம்பி, தப்பாக எடுத்துக்காதீங்க. நான் ரொம்ப வருஷத்துக்கு முன்னால் மிலிட்ரியில் வேலை பார்க்குற என்னோட மகன் கல்யாணத்துக்காக அப்பா கிட்ட 1 லட்சம் பணம் கடனாக வாங்கியிருந்தேன். கல்யாணம் ஆனதும் என் பையனோட நான் டெல்லி பக்கம் போயிட்டதால் அப்பாவை பார்க்க முடியலை. 2 வருஷம் முன்னாடி தான் பக்கத்து கிராமத்தில் வீடு கட்டி செட்டில் ஆனோம். உங்கள் வீட்டு விலாசம் தெரியாததால் அந்த பணத்தை இவ்வளவு நாள் திருப்பி கொடுக்க முடியலை. பேங்கில் பார்த்தப்ப தான் இது சம்பந்தமாக 2 பேரும் விலாவாரியாக பேசினோம். அப்போ தான் அப்பா கிட்ட சொன்னேன், பணம் ரெடி பண்ணிக்கிட்டு வந்து பார்க்குறேன்னு. இப்போ பார்த்தா இப்படி ஆயிட்டுதே என்றார் சுதர்சனம். உள்ளிருந்து மனைவி கோகிலா மோகனை அழைத்தாள். ஏங்க, நம்ம மகளோட கல்யாண செலவுக்கு என்ன பண்ணுறதுன்னு தவிச்சுக்கிட்டு இருந்தோமே, ஆண்டவனா பார்த்து இப்படி ஒரு நல்ல வழியை காட்டியிருக்காரு. வந்திருக்கிறது யாரு எவருன்னே தெரியல, சரியான ஏமாளியா இருப்பாரு போல. அவர்கிட்ட இருந்து பணத்தை கைப்பற்றினோம்னா பொண்ணு கல்யாணத்தை தடபுடலாக நடத்திவிடலாம். நான் காஃபி கலந்து எடுத்துக்கிட்டு வர்றேன் என்று காதில் ஊதிவிட்டாள். மோகன் வெளியில் வந்ததும் சுதர்சனம் கேட்டார், அப்பா இது சம்பந்தமா உங்ககிட்ட ஒரு தகவலும் சொல்லலையா?
சொன்னார் சொன்னார். அன்னைக்கு உங்களை பேங்க்ல பார்த்துக்கிட்டு வந்த உடனே உங்களை பற்றியும் கடன் தொகை பற்றியும் என்னிடம் பேசினார். ஆனால் அவர் உங்களுக்கு கடனாக கொடுத்தது 5 லட்சம்னும் அசலும் வட்டியும் சேர்த்து தருவாருன்னு சொன்னார் என்று மோகன் சொன்னதும் உள்ளுக்குள் சுதர்சனுக்கு அதிர்ச்சி. அப்போது மோகனின் மனைவி கோகிலா ட்ரேயில் காஃபியோடு வெளியில் வந்து, ஆமாங்க, மாமா உங்களை பேங்க்ல பார்த்த அன்னைக்கே உங்களை பற்றியும் நீங்கள் கொடுக்க வேண்டிய 5 லட்சம் கடன் தொகையை பற்றியும் எங்ககிட்ட தெளிவாக சொன்னார் என்று கணவனுக்கு ஒத்து ஊதினாள். காஃபி சாப்பிடுங்க என்றான் மோகன். சுதர்சனம் காஃபியை பருகி கொண்டே மோகன் கோகிலா ஆகியோரின் பேச்சினையும் அவர்களின் நடவடிக்கைகளையும் நோட்டமிட்டார். மேலும் இருவரும் பொய் சொல்லுகிறார்கள் என்பதையும் கண்டுபிடித்து விட்டார். வஞ்சனையை வஞ்சனையால் தான் வீழ்த்த வேண்டும் என்று ஒரு கணத்தில் முடிவெடுத்து விட்டார். அப்புறம் அப்பா வேற ஏதாவது சொன்னாரா என்று வினாவினார் சுதர்சனம். வேறென்ன? குழப்பத்தோடு இழுத்தான் மோகன். என்னிடம் பணம் கொடுக்கும்போது அப்பா சொன்னது, காலம் கெட்டு கிடக்கு சுதர்சனம், அதனால் ஒரு ப்ரோ நோட்டும் உன்னோட ஒரு வங்கி காசோலை இரண்டிலேயும் நீ கையெழுத்து மட்டும் போட்டு கொடுத்துடு, நான் பணம் கொடுக்குறேன்னு சொன்னார். அதன்படி அவர் என்னிடம் காசோலை ப்ரோ நோட்டு ரெண்டையும் வாங்கிக்கிட்டு தான் பணமே கொடுத்தார் என்று சுதர்சனம் சொன்னதும் இருவரும் அதிர்ச்சியாயினர். எந்த பேங்க் செக் என்று குழப்பத்துடன் வினாவினான் மோகன். அதெல்லாம் அப்பா என்கிட்ட திருப்பி கொடுக்க சொன்ன டாக்குமெண்ட்டை பார்த்தா தெரிஞ்சிட்டு போகுது. அதை ரெடி பண்ணி வைங்க, நான் முழு பணத்தையும் வட்டியோட தயார் பண்ணிக்கிட்டு பிறகு ஒரு நாள் வாரேன் என்று எழுந்தார் சுதர்சனம். ஐயா, இப்போ கொண்டு வந்த பணத்தையாவது கொடுத்துட்டு போங்க, பாக்கி பணத்தை மறுபடி வரும்போது கணக்கு பார்த்துக்கலாம் என்று இழுத்தான் மோகன். தம்பி, எனக்கு வயசாகிட்டதுனால மறுபடி மறுபடி அலைய முடியாது. அதனால் பணம் ரெடியானதுமே வந்து ஒரு தவணையில் கணக்கை முடிச்சுக்கிட்டு என்னோட டாக்குமெண்ட்டை திரும்ப வாங்கிட்டு போகிறேன் என்றபடி எழுந்தார் சுதர்சனம். மோகன் கோகிலா அதிர்ச்சியுடன் அவரை பார்த்தனர். வெளியில் வந்த சுதர்சனம் நேராக பேங்க் போனார். கதிர்வேல் எவ்வளவு நல்லவர், அவருக்கு போய் இப்படி ஒரு மகனா என்று நினைத்தார். அன்று பழக்க தோஷத்தால் கைமாற்று கடனாக 1 லட்சம் ரூபாய் கொடுத்த கதிர்வேல் அதனை திருப்பி தர வேண்டாம் என்று சொல்லியிருந்தார். இப்போதுதான் நமக்கு வசதி வந்துவிட்டதே, அதை திரும்ப கதிர்வேலிடம் கொடுத்து விடலாம் என்று வலிய வந்தால் அவரது பிள்ளை மலைமுழுங்கி மகாதேவனாயிருக்கானே என நொந்தபடியே கதிர்வேலுக்கு கொடுக்க வைத்திருந்த 1 லட்ச ரூபாய் பணத்தை முதலமைச்சரின் நிவாரண நிதிக்கு டிராப் எடுத்து அனுப்பிவிட்டு தன் வீட்டை நோக்கி நடையை கட்டினார் சுதர்சனம்.